நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி ஆவாரம் பூ, ஆவாரை செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆவாரையோட செடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து குறு மரம்னு சொல்லலாம். கேசியா அரிகுலேட்டா இதோட தாவரவியல் பேர். இதோட வடமொழி பேர் தருவர்னு சொல்லுவாங்க. இந்த ஆவாரம் பூ அழகான மஞ்சள் பூக்களை கொண்டது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அழகான மஞ்சள் பூக்களாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இது தரிசு நிலங்களில் பாறை மணல் பகுதியான இடங்களில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் இது காணப்படும். இந்த ஆவாரம் பூவோட பூக்கள், அதோட இலைகள், இதோட பட்டை எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த ஆவாரம் பூ பசுமையாக கிடச்சா அந்த ஆவாரம் பூவை எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி பசையாக்கி அதோட கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து கொஞ்சம் தயிர் எலுமிச்சம் சாறு கலந்து இந்த நாளையும் நல்லா ஒரு கலவையாக கலந்து முகத்தில் ஒரு முகப்பூச்சை போட்டு ஒரு ஃபேஸ் பேக்காக போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை கழுவிட்டு வரனால முகப்பருவை இது சரி செய்யக்கூடிய, முகப்பரு வராது இதில். அது மட்டும் இல்லாமல் முக சுருக்கத்தை இது போக்கக்கூடியது. ஸ்கின்ல ஏற்படுற ட்ரைனஸை, வறண்ட சருமத்தை இது சரி செய்யக்கூடியது. கரும்புள்ளிகளை இது சரி செய்யக்கூடியது. வாரத்தில் ஒரு நாள் இப்படி செஞ்சு போட்டுட்டு வரனால முகப்பொலிவு பெறும். நண்பர்களே, ஆவாரம் பூவை கிடைக்கும் போது நிழலில் உலர்த்தி பவுடராக்கி வச்சுக்கிட்டு அந்த ஆவாரம் பூ பவுடரோடு சேர்த்து சீயக்காயை சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிட்டு தலையில் தேய்ச்சி கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால முடி நல்லா வளரும், முடி உதிர்வது தடுக்கக்கூடியது. நண்பர்களே, ஆவாரம் பூவில் தங்க சத்து அதிகமாக இருக்குது. நம்ம உடலுக்கு தேவையான தங்க சத்தை இது கொடுக்கக்கூடியது. ஆவாரம் பூவை சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால உடல் பொலிவு பெறும், உடலுக்கு தங்க சத்து கிடைக்கும். நண்பர்களே, வீட்டில் டீ போடும் போது ஆவாரம் பூ கொஞ்சம் அதை எடுத்து அதோட கொஞ்சம் சுக்கு பொடி, கொஞ்சம் இஞ்சி, சுக்கு இல்லாட்டினா இஞ்சி சேர்த்து சர்க்கரை இட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு உடல் தேற்றியாகவும் உடல் சோர்வை போக்கி உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதாகவும் இது விளங்கும். இந்த டீ போட்டு குடிக்கிறதுனால உடலில் புது செல்கள் உற்பத்தியாகும், உடலில் தேவையில்லாத நச்சுக்களை இது வெளியேற்றக்கூடியது.
சர்க்கரை நோயாளிகள் அதில் இனிப்பு சேர்க்காமல் குடிச்சிட்டு வரனால அவங்க குருதியில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. இந்த இப்படி டீ போட்டு குடிச்சிட்டு வரனால குழந்தை பேரின்மை இல்லாதவர்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் ஆண் மலட்டுத்தன்மை பெண் மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது. நண்பர்களே, ஆவாரம் இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட உளுந்தம்பருப்பை எடுத்து கொஞ்சம் சிறிது நீர் விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எலும்பு முறிவு ஏற்பட்ட இடங்களில் ஹேர்லைன் ஃப்ராக்சர்னு சொல்லுவாங்க, ரொம்ப முடியளவு ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கும், எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட எலும்பு முறிவுக்கு இதை ஒரு மேல் பூச்சா தினமும் இரவு நேரத்தில் பூசிட்டு காலையில் அதை கழுவிட்டு வரனால அந்த ஹேர்லைன் ஃப்ராக்சர்னு சொல்லக்கூடிய எலும்பு முறிவை இது சரி செய்யக்கூடியது. வலி வீக்கம் உள்ள இடங்களில் இதை போட்டுட்டு வரனால வலி வீக்கம் சரியாகும். மூட்டு வலிக்கு போடுறனால மூட்டு வலி சரியாகும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆவாரம் பூ. ஆவாரம் பூவோட செடி பார்க்குறீங்க. இது வந்து ஒரு குறுமரம்னு சொல்லலாம். இது பூத்திருக்க நேரத்தில் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஆவாரம் செடியோட பட்டைகள், அந்த பட்டையை எடுத்து ஒரு 2லேருந்து 5 கிராம் வரைக்கும் பட்டை எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு பனை வெல்லம் சேர்த்து நன்றாக காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிக்கிட்டு வரனால வாய்ப்புண்ணை இது சரி செய்யக்கூடியது, வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, பசியின்மை இது போக்கக்கூடியது, செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது, மலத்தை இலக்கி வெளியேற்றக்கூடியது. இதே தீநீரால் வாய் கொப்பளிச்சிட்டு வரனால வாய்ப்புண்களை இது ஆற்றக்கூடியது. இந்த தீநீரை உள்ளே குடிச்சிட்டு வரனால சிறுநீர பைகளுக்கு பலம் தரக்கூடியது. பனை வெல்லம் சேர்க்காமல் இதை குடிச்சிட்டு வரனால குருதியில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, ஆவார இலையை நல்லா பசையாக அரைச்சிக்கிட்டு அதோட முட்டையோட வெள்ளைக்கரு அல்லது உளுந்தம்பருப்பு சேர்த்து இதை அரைச்சி எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ள இடங்களில் இதை தொடர்ச்சியாக பூசிட்டு வரனாலையும், மூட்டு வலி உள்ள இடங்களில் இதை போட்டு பூசிட்டு வரனாலையும் வலி வீக்கம் சரியாகும், எலும்பு முறிவு சரியாகும். நண்பர்களே, இந்த ஆவாரம் பூவை வதக்கி ஒரு துணியில் கட்டி கண்ணுக்கு ஒத்தனம் கொடுத்துட்டு வரனால கண் வலி சரியாகும். நண்பர்களே, ஆவாரம் பூ ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால தோல் நோய்களை இது சரி செய்யக்கூடியது. உடலில் ஏற்படும் வியர்வை நாற்றங்களை இது போக்கக்கூடியது. கல்லீரலை இது பலப்படுத்தக்கூடியது. இது பூவோடு சேர்த்தும் குடிக்கலாம். பூவோடு சேர்த்து குடிக்கிறதுனால நல்ல உடலுக்கு தங்க சத்து கிடைக்கும். சர்க்கரை நோய் உள்ளவங்க இதே தீநீரை பூவோட சீரகம் சேர்த்து குடிச்சிட்டு வரனால குருதியில் உள்ள சர்க்கரை நோயை இது குறைக்கக்கூடியது, சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. இந்த ஆவாரம் பூவோட நீரிட்டு பனங்கற்கண்டு பால் சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உடலில் ஏற்படுற தோல் அரிப்பு இது சரி செய்யக்கூடியது, வியர்வை நாற்றத்தை இது போக்கக்கூடியது. இது வந்து ஒரு டையூரிக்குன்னு சொல்லலாம். சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. உடலுக்கு உரமூட்டியாக செயல்படும். நண்பர்களே, ஆவாரம் சமூலம், ஆவாரம் பூ கிடைக்கலாட்டினா ஆவாரம் இலைகள்லையும் அதோட மருத்துவ குணங்கள் அதே மாதிரி மருத்துவ குணங்கள் தான் இருக்கும். அதனால் ஆவாரம் பூ கிடைக்காத சமயத்தில் ஆவாரம் சமூலம் இலை, தண்டு, பூக்கள் எது கிடைச்சாலும் அதை போட்டு காய்ச்சி குடிக்கலாம். இந்த ஆவாரம் பூ அல்லது ஆவாரம் பூ இலையை, ஆவாரம் இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட சம அளவு கீழா நெல்லி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயாளிகளுக்கு குருதியில் உள்ள அதிகப்படியான சர்க்கரை இது குறைக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் நோய்களை இது குணப்படுத்தக்கூடியது, கல்லீரலை இது பலப்படுத்தக்கூடியது, சிறுநீரகத்தை இது பலப்படுத்தக்கூடியது, சிறுநீரக செயல்பாட்டை தூண்டக்கூடியது. நண்பர்களே, ஆவாரம் பூவோட செடி சாவை கூட தள்ளி போடக்கூடியதுன்னு சொல்லி சொல்லுவாங்க கிராமங்களில். ஆவாரம் பூ பூத்திருக்க போது சாவு எண்ணிக்கை குறைவாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நண்பர்களே, ஆவாரம் பூவை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு, ஆவாரம் பூ அல்லது ஆவாரம் சமூலத்தை ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள கழிவுகளை இது வெளியேற்றக்கூடியது, டாக்ஸின்ஸை இது வெளியேற்றக்கூடியது. இது வந்து ஒரு பித்த சமனியாகும். ஈரலை இது பலப்படுத்தக்கூடியது, மஞ்சள் காமாலை இது போக்கக்கூடியது, எலும்புகளை இது பலப்படுத்தக்கூடியது. உடல் வலி, மூட்டு வலி இருக்கும்போது இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரனால உடல் வலி, மூட்டு வலி சரியாகும். நண்பர்களே, ஆவாரம் பூ சமூலம், பூ, தண்டு, இலைகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு, ஒரு 2 ஏலக்காய், ஒரு 5 மிளகு தட்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால அதிவேர்வை இது சரியாகும். அதிகமான வேர்வை சரி செய்யக்கூடியது. அடிக்கடி சிறுநீர் கழிக்க, அதிமூத்திரம்னு சொல்லுவாங்க. அது அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறவங்க இதை குடிச்சிட்டு வரனால அடிக்கடி சிறுநீர் கழிப்பது குறைவாகும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறுநீரோட புரதம், புரோட்டீன் வெளியேறும், அதை இதை தடுக்கக்கூடியது. வேர்வை, உடல் வேர்வை காரணமாக உடல் நாற்றம் ஏற்படும், கற்றாழை நாற்றம் ஏற்படும், அதை இது சரி செய்யக்கூடியது. குருதியோடு சிறுநீர் வெளியேறுவதை இது தடுக்கக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேசியா ஆரிக்குலேட்டா ஆவாரை செடியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஆவாரை செடியில் அனைத்து பாகங்களும் மருந்துக்கு உபயோகப்படுத்தக்கூடியது. இந்த ஆவாரம் செடியோட பூ, இலை, காய், தண்டு, வேர் இந்த அஞ்சையும் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீர் தாரையில் ஏற்படுற அனைத்து சிக்கல்களையும் இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது போக்கக்கூடியது. சிறுநீர் தாரை தொற்றை போக்கக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளை போக்க இது சரி செய்யக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. நண்பர்களே, ஒரு கைப்பிடி அளவு ஆவாரம் பூ எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால உள் உறுப்புகளுக்கு இது பலம் தரக்கூடியது. கிளாண்டுலர் இன்ஃப்ளமேஷன், சுரப்பிகளில் ஏற்படுற வீக்கத்தை இது கரைக்கக்கூடியது. கல்லீரலை இது பலப்படுத்தக்கூடியது. உடலுக்கு தங்க நிறத்தை இது தரக்கூடியது. குருதியில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. கை கால் பாத எரிச்சல், நிறைய பேருக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு பாத எரிச்சல், பாத அரிப்பு ஏற்படும். அவங்க இதை குடிச்சிட்டு வரனால சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உடலில் வேர்க்கிறதுனால ஏற்படுற வெள்ளையாக தெரியும் உடம்புல பார்த்திங்கன்னா பூ பூத்ததுன்னு சொல்லுவாங்க. உப்பு காய்த்தது போல் இருக்கும், உப்பு பூத்தல்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டதை இது சரி செய்யக்கூடியது. உடல் துர்நாற்றத்தை இது போக்கக்கூடியது. இதே பூவோட கஷாயத்தோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால வெள்ளை போக்கை இது சரி செய்யக்கூடியது. வயது முதிர்னால ஏற்படுற மூட்டு வலி, கை கால் வலி இருப்பவங்க இதை குடிச்சிட்டு வரனால சரியாகும். நண்பர்களே, ஆவாரம் பூவோட பசை ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அதோட பால் சேர்த்து இரவு நேரங்களில் காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இதய நோய்களை இது சரி செய்யக்கூடியது. உடல் அசதியை போக்கி உடல் பலவீனத்தை இது சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, ஆவாரை குருதியை கட்டுப்படுத்தக்கூடியது, கல்லீரல் மண்ணீரல் நோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது, மேக ஒழுக்குகளை இது போக்கக்கூடியது, ஆண்குறி எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, சிறுநீர் எரிச்சலை இது போக்கக்கூடியது. இந்த ஆவாரம் பட்டையும் ஆவாரம் பூவோட ஒத்த மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த ஆவாரம் பட்டையோட கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வரனால காமத்தை இது தூண்டக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதில் ஆவாரம் பட்டையை கொஞ்சம் போட்டு அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை அணைச்சிட்டு அதோட கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் சேர்த்து விதை நீக்கிய வரமிளகாய் ஒரு மிளகாய் சேர்த்துக்கிட்டு அந்த எண்ணெயை உடல் முழுசும் தேய்ச்சி கொஞ்சம் நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால சர்க்கரை நோயாளிகளுக்கு உடலில் ஏற்படும் தோள்களில் ஏற்படும் வெடிப்புகளை இது சரி செய்யக்கூடியது. இதே எண்ணெயை பாத வெடிப்புக்கு, தோல் அரிப்பு, சொரியாசிஸ் போன்ற நோய்களுக்கு போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். ஆவாரம் பூவை வெல்லம் சேர்த்து ஒரு மணப்பாகாக காய்ச்சி தினசரி காலை மாலைன்னு ஒரு கரண்டி குடிச்சிட்டு வரனால ஈரல் பலப்படும், மஞ்சள் காமாலைக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும், எலும்புகள் பலமாகும்.